Hi guys, இப்போ நம்ம சம்மர் லீவுக்காக கன்னியாகுமரி வந்திருக்கோம். வாங்க போவோம். விவேகானந்தர் சிலையை பார்க்குறதுக்கும் திருவள்ளுவர் சிலையை பார்க்குறதுக்காக கப்பலில் போகணும். அந்த கப்பலில் போகிறதுக்காண்டி டிக்கெட் எடுக்கிறதுக்காண்டி லைனை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் அப்படின்னு. ஒரு மணி நேரம் நின்றுருக்கேன் அந்த டிக்கெட் எடுக்க. ஒரு டிக்கெட்டோடைய விலை வந்து எழுபத்தி அஞ்சு ரூபா. இங்கேருந்து போகவும் வரவும் சேர்த்து எடுத்தாச்சு. வாங்க போவோம் உள்ள.
ஆ இந்த ஆட்டோ விட்டேன்.
ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி வந்தால் இங்கே கடைசியில் பார்த்தா கப்பலுக்கு டிக்கெட் எடுத்ததே இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. வாங்க போவோம். அந்த வருது பாருங்கள் கப்பல். அந்த கப்பலில் தான் நம்ம போக போகிறோம் இப்போ. நல்லா செம்ம என்ஜாயாக இருக்குது. நல்ல கூட்டம் சம்மர் லீவுக்கு இந்த வருஷம். சேஃப்டி போட்டாச்சு, கப்பலில் ஏறியாச்சு. வாங்க போவோம். இங்கே பாருங்கள் திருவள்ளுவர் சிலை. இந்த சிலை எப்படின்னு சொன்னால் நூற்றி முப்பத்தி மூணு அடி. திருக்குறள் நூற்றி முப்பத்தி மூணு திருக்குறள் இருக்கிறதுனால அதே அளவுக்கு வந்து
ஒரு மீனாவது கண்ணுக்கு தென்படுமா?
அடி அந்த உயரத்துக்கு வந்து செஞ்சுருக்காங்க. என்ன இப்போ அங்கே போய் பார்க்க முடியாது, வேலை நடக்குது. அதனால் நம்ம வந்து இப்போ வந்து திருவள்ளுவர் போக முடியாது, விவேகானந்தர் இது மட்டும்தான் போக முடியும். வந்துருச்சு, சேஃப்டியை கழட்டியாச்சு. வாங்க போவோம், கீழே இறங்குவோம். இருந்தாலும் கன்னியாகுமரியை மறக்க முடியாது. ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி வந்த நாள். அதனால் சேஃப்டி கண்டிப்பாக முக்கியம். சேஃப்டி போட்டுக்குங்க. வந்து இறங்கியாச்சு. இந்த சேஃப்டி உள்ளதெல்லாம் எப்படின்னா, அந்த பின்னால் ஒரு இடம் இருக்குது பாருங்கள், கூண்டு. அந்த கூண்டில் போட்டுருங்க வந்து இறங்குனதும். சரி, மேலே மணிமண்டபத்துக்கு போய் பார்ப்போமா? வாங்க போவோம். இதில் வந்து எனக்கு என்னென்னா, காலையில் சூரியன் உதிக்கிறதையும் பார்க்க முடியலை, மறையிறதையும் பார்க்க முடியலை. இங்கே வந்தது எனக்கு வந்து ரெண்டுமே பார்க்க முடியாமல் போச்சு. இந்த விவேகானந்தர் மண்டபத்தை மணிமண்டபம் மட்டும்தான் பார்த்தேன் நான். சரி வாங்க, உள்ளே போகிறதுக்காண்டி என்ட்ரி ஃபீஸு வந்து முப்பது ரூபா.
விவேகானந்த பாறை நினைவாலய தரிசனம் முப்பது ரூபா என்ட்ரி ஃபீஸு.
போய் டிக்கெட் எடுப்போம்.
என்ட்ரி ஃபீஸ் முப்பது ரூபாயா?
ஓகே, டிக்கெட் எடுத்தாச்சு. வாங்க போவோம் மேலே. இந்த வர்றாங்க பாருங்கள். இவங்கெல்லாம் எப்படின்னா பார்த்துட்டு ரிட்டன் போகிறதுக்காண்டி அந்த கப்பலுக்காண்டி வெயிட் பண்ணுவாங்க. ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணணும். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம். ஒரு கப்பலில் வந்து அறுபது பேர் தான். இவ்வளோ பேரும் வந்து ஒவ்வொரு லைனாக வந்து கொண்டு போ போகணும். இப்போ அங்கே நான் நின்னது ஒரு மணி நேரம். நான் ரிட்டன் போகையில் ஒரு மணி நேரம் நிற்கணும். பார்ப்போம். அடாடா, அந்த மணிமண்டபத்தை பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. அருந்ததி கோட்டை மாதிரியே இருக்குது. வாங்க, எந்த அருந்ததி இருக்குதா அப்படின்னு பார்ப்போம். விவேகான் விவேகானந்தர் நினைவாலயம், அதான் கோட்டை மாதிரி இருக்குது. அங்கே பாருங்கள். இப்போ வந்து எப்போவும் வந்து முன்னால் வந்து திருவள்ளுவர் சிலைக்கு வந்து போய் ஃபஸ்ட்டு இறக்கி விடுவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி இங்கே வந்து விவேகானந்த மணிமண்டபத்துக்கு வந்து இறக்கி விடுவாங்க அந்த கப்பலில். இப்போ வந்து அங்கே வேலை நடக்குது. இந்த ரெண்டு இடைக்கும் இந்த மணிமண்டபத்துக்கும் அந்த திருவள்ளுவர் சிலைக்கும் இடையில ஒரு பாலம் கட்டுறாங்க. அதனால தான் வந்து இப்போ நம்ம அங்கே போக முடியலை, தூரத்துலேருந்து பார்க்குறோம். இந்த மணிமண்டபத்தை பாருங்கள். இந்த மணிமண்டபத்து உள்ளே தான் வந்து விவேகானந்தருடைய சிலையும் அதோடைய அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாமே இருக்குது. வந்து பாருங்கள். உள்ளே கேமரா அலௌடு இல்லை, அதனால் வந்து நான் காட்ட முடியாது. இந்த மண்டபம் இருக்குது பாருங்கள் கீழே. அந்த மண்டபத்தில் எப்படின்னா ஒரு பாதம் இருக்குது. அது ஒரு கன்னியுடைய பாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, தெய்வத்தோட பாதம்னு. போய் வந்து பாருங்கள். கடல்னாலே ஒரு அருமை தான். என்ன செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். கடலில் வந்து நம்ம எப்போவுமே குளிப்போம். இங்கே வந்து குளிக்க முடியலை. குளிக்கணும்னு ஞாபகம் வந்தாலே வந்து கடலில் இறங்குவோமான்னு பார்த்தேன். கடலில் இறங்கணுன்னா சுனாமி ஞாபகம் தான் வருது. அதனால வேணாம். இருந்தாலும் போர்டு வேறு வச்சுருக்காங்க குளிக்கக்கூடாதுன்னு. அதனால் மீறி செயல்படக்கூடாது. ஓகே, சரியான வெயிலுப்பா. சம்மர் லீவுக்கு இங்கே வந்தாலும் அந்த கடல் இருக்கிறதுனால அலைகள்லாம் நல்லா காற்றோட்டமாக வருது. ஆனால் வெயில் அதிகம்தான். ஓகே கைஸ்,
என்ன ஃபோர்ஸ் வந்து அடிக்குது?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக நல்ல சுற்றுலாத்தலமாக போய்.